வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nalam tharum unavu. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் சூப். பூசணிக்காய், வெங்காயம், பூண்டு இது மூணுத்தையும் வச்சு ஒரு சிம்பிளான ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டர் எடுத்துக்கிட்டேன். அந்த பட்டரை வந்து உருக வைக்கிறேன். அது கொஞ்சம் உருகின உடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம், பூண்டு, பூசணிக்காய் எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதக்கிட்டு நல்லா வந்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நான் வேக வைக்க போகிறேன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இதோட டேஸ்ட்டு அப்பப்பா பயங்கர டேஸ்ட்டுங்க. 5 ஸ்டார் ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும் உண்மையாக தான். சரி, டேஸ்ட்டை பற்றி சொல்லிட்டேன் இல்லையா? ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப நிறைய இருக்குங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த சூப். பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பால் ஊற்றி நான் வந்து இதை வந்து கார்னிஷிங்காக என்ன பண்ணியிருக்கேன்னா ரோஸ்மெரி லீவ்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பால், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் ரோஸ்மெரி லீவ்ஸ். இதை விட்டு ஒரே ஒரு கொதி கொதிக்க விட்டு பார்த்தோன்னா நமக்கான பூசணிக்காய் சூப் ரெடி. ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடுங்க, ரசிங்க. நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிடுங்க.